Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CW 5081 Bolero City Pickup City King வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி எடுத்தாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துடலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. டயர் கண்டிஷன் நாலுமே பாருங்கள், 90%க்கு மேலே இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், தொட்டி எல்லாமே சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ சிட்டி பிக்கப் வண்டியோட ரேட் வந்து 7,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், அது எல்லாமே உங்கள் ட்ராக்கை பொறுத்து தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடு பாருங்கள், இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,28,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero city pickup city king மேல்கட்டு வண்டி. 24 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். டயர் எல்லாமே 4 டயருமே 90%க்கு மேலே இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட் வந்து 7,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ சிட்டி பிக்கப் சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.